ஒண்ணுமே தெரியல எனக்கு.
நடிக்காத, மூச்சு வச்சுக்கின்னு.
சீக்கிரமா போகணும்னு தெரியாது.
நல்லா கிட்டத்தட்ட கோயிலுக்கு வந்துட்டோம்.
வந்தாச்சு.
பெரிய பெரிய சாமியை பார்த்துட்டோம்.
AK வந்து பாவம்
குட்டி சாமி காலைல 4 மணிக்கு பார்க்கலாம். ஏ என்ன காலைக்கு தரிசனமா? ஆ பாரா. ஓ செம்ம கூட்டம் நினைக்கலாம். வா ஈஸியாக சுற்றி வரலாம். அப்போ
வந்துட்டு எங்க வந்தாச்சு.
அம்மா அப்போ நாங்கள் தான் காலைல சீக்கிரம் இருந்தோம்.
ஆ
என்ன என்ன கூட்டமில்ல என்ன? யோ மாமா உன்னெல்லாம் ஃபலிச்சு வச்சு போட்டாத்தீங்க. ஆ மீன் கோபுரமா? ஏ குளிச்சுட்டு வந்துடலாமா? ஓ என்ன போகலாம். நான் உங்களுக்கு ஃபுல் கோபுரத்தை காட்டுறேன் நல்லா. இப்போ காட்டுறேன் பாருங்க. இதான் அந்த ஃபுல் கோபுரம். காலைல ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் நான் இப்பயும் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிடுறேன். ஆ
தெரியும் எங்களுக்கு.
நான்
என்னை வந்து ஏமாத்திட்டாங்க. 102 2000 படிக்கிறதுன்னு சொல்லிட்டு
ரீகேப் போடுறேன், அதில் பாருங்கள். இவன் பேசுறதுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் ஒன்று போட்டு போடுறேன். அப்போ இவனோட
இப்படி சொல்லி சொல்லியே கொண்டு போயிட்டீங்க.
கொஞ்சம் தூரம் தான். இதுதான் கோபுரம் பாருங்க. இதான் கோபுரம்.
மொத்தம் பள்ளி படிக்கிறது கூட இப்படி இருக்காது போல இல்லையா?
பீச்சை பாருங்க.
அதான் பண்ணி பிடிச்சிக்கணும். போகும்போது படிக்கலாம் வேணாம்னா
ஏய் இறங்கு டிஎஸ்சி தான்
ஐயோ வேணாங்க.
போன ஷிஃப்டில்.
இதுதான் ஒரு ஞாபகம்.
ஏய் சாய் இங்கே தான் பார்த்துருந்தோம்.
எக்ஸ்ட்ரா இது போட்டிருக்காங்கடா, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
ஆ ஆமாம், போனாட்டி டபுள் ஆயிடுச்சுல்ல. இதுதான் நான் எங்களோட குறுக்க வழி.
படிக்கட்டு
இதான் பஸ் வர வழி.
பஸ் நிறைய மேலே வருமா?
ஏய் அங்கே வரோம், அந்த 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 வரோம், கோபுரம் இருக்குல்ல அந்த பக்கத்தில் வரோம்.
மேலே வரணும், இங்கே தான்
ஒரு சுற்றி சுற்றி நான் கதை விட்றான் பார்த்தீங்க. இவ்வளோ நேரம் கெஞ்சினா இன்னும் இவ்வளோ படி கேட்டுங்க. இப்போ வாங்க பிள்ளை இப்போ பிள்ளைன்றான் பார்த்தீங்களா?
நீங்க இந்த மாதிரி வீடியோ எடுக்கிற மாதிரி பாடுங்க. ஒரு கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா வீடியோ எல்லாம் எடுக்காதீங்க தயவு செய்து.
வீடியோ பற்றி எனக்கு.
தவறு அது.
பேசு நீ ரீகேப்பில் போட்டு விட்றேன்.
நீங்க வந்து கோயிலுக்கு வர்றதுன்னா வீடியோ எடுக்காதீங்க தயவுசெய்து.
ம்
ஏற்கனவே நாங்க என்ன போட்டிருக்காங்க, கோயிலுக்கு வர வந்து வீடியோ எடுக்காதீங்கன்னு தான் போட்டிருக்காங்க.
அது உள்ள, அது உள்ள. ஏய் இப்போதான்டா.
உட்காந்துக்கலாம்டா. அங்க கூட நீங்க சுத்தம் பண்ண.
தெரியுமா?
என்ன?